ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து நாங்கள் தைப்பூசம் முடிஞ்சிட்டு ஒரு நாள் தான் காளிப்பட்டி கந்தசாமி கோவில் இருக்கு இல்லையா, காளிப்பட்டி முருகன் கோவில், அங்கே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருந்தோம். நாங்கள் ஒரு ஈவினிங் டைமாக தான் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இந்த எப்பயும் வந்து இந்த ஒரு 10 நாள் 15 நாள் முன்னாடியே இந்த கடைகள் எல்லாம் போட தொடங்கிடுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போதே வந்து நான் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிட்டு போயிட்டுருந்தேன், என்னென்ன வாங்கணும், அப்புறம் எது எதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அப்புறம் எதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டுகிட்டே போயிட்டுருந்தேன். சரி போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எல்லாம் அங்கே போய் ஓரமாக வந்து பைக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கு தான் பார்க் பண்ண போயிருந்தோம். இது வந்து ரொம்பவே டிராஃபிக்காக இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த பழனிக்கு நடப்பாதை போயிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் வந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காவடி எடுத்துகிட்டு போகிறவங்கெல்லாம் வந்து சாமிக்கிட்ட முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு இருந்ததால் ரோட்டில் வந்து பயங்கரமாக டிராஃபிக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கரும்பு வந்து பார்க்கும்போது இந்த க்ரீன் கலரில் இருக்கும்ல, அந்த கரும்பு வந்து நான் பார்த்ததில்ல இது வரைக்கும். பார்த்துருந்தாலும் வந்து கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்துருக்கேன். ஆனால் அது சாப்பிட்டதில்ல, அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடைகள் எல்லாம் ரொம்பவே அழகழகாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கும் போது லைன் வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்ததால் நைட்டே ஆயிடுச்சு. 6 o'clock அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தேர்லாம் வந்து ஜோடிச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த உப்பு மஞ்சள்லாம் வந்து தேருக்கு முன்னாடி கோவில் வாசலில் வந்து போடுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சாமிக்கு வந்து பூஜை சாமான் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்போ அங்கே வந்து வீடியோலாம் எடுக்க முடியலை. அது வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்ததால் நம்மளை வந்து பாப்பாவை கேரி பண்ணி தூக்கிட்டு போகிறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து கோவிலுக்கு உள்ளே போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் கடைகள் இந்த உப்பு வந்து கொட்டிட்டு உப்பு மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து போட்டு நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே வெளியே தான் வந்து விளக்குலாம் பற்ற வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால எல்லாரும் வந்து அங்கே தான் பற்ற வச்சுருந்தாங்க. நாங்களும் அங்கே தான் வச்சு கும்பிட்டோம் சாமி. அதுக்கப்புறம் வந்து சரி சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து விளையாட்டு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பந்து இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் இந்த கண்ணாடி தான் வாங்குவாங்க. நான் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இல்லை பரவாயில்ல நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் எப்போவுமே எங்கே கண்ணாடி பார்த்தாலும் கண்ணாடி மட்டும் வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எதனாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த டால் மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு, அதெல்லாம் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். அங்கே நிறைய இருக்கிறதால எது வாங்குறது எது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அந்த தாத்தா வந்து முதுகில் வந்து இது தேர் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை வந்து இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்கவே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்காக ஹஸ்பண்ட் வந்து இது வாங்கலாம், அந்த தேர் மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் அது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறக்கும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கணும். நீங்கள் இந்த மிட்டாய் என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர் இந்த காளிப்பட்டியில் இருக்க கந்தசாமி கோவில், அதாவது முருகன் கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மிட்டாய் வாங்குறதுக்காக தான் போகிற மாதிரி இருக்கும் சின்ன பிள்ளைகளாக இருக்கும் போது. இது வாங்கி சாப்பிட்டா தான் கோவிலுக்கு போன ஒரு திருப்தியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.